மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விஜய் உயிருக்கு ஆபத்து, நயினார் நாகேந்திரன் பேச்சு. அதாவது என்னடா சொல்கிறீங்க, விஜய் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் தமிழகத்தில் பல மக்கள் பல தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். ஏனென்றால் விஜய் வந்து ஒரு கட்சியின் தலைவராக மட்டும் இல்லை, அவர் ஒரு சினிமா வரலாற்றிலே ஒரு பெரிய நடிகர். அவரை தெரியாத ஆளே இருக்க மாட்டார்கள். அவருக்கு ஃபேன் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அதிகம். அதாவது தவெக தலைவர் விஜயின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று செய்தியாளர்களை சந்தித்து அவரிடம் விஜய் கரூர் செல்லலாம் செல்லாமல் இருப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு திமுக அரசுதான் காரணம். இந்த சூழ்நிலையில் விஜய் கரூர் சென்றால் அவரது உயிருக்கு என்ன பாதுகாப்பு உள்ளது? திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்துகிறார்கள் என விமர்சித்துள்ளார். அதாவது நம்ம கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் அனைத்தும் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாஜக நயினார் மகேந்திரன் என்ன சொல்லிருக்காருன்னா, முழுக்க முழுக்க தும் திமுக தான் காரணம், அவர்கள் செய்த சதி அது அப்படின்று செய்தியாளர்களிடம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமது விஜய் அவர்கள் மீண்டும் கரூர் சென்றால் அவர் உயிருக்கு என்ன உத்தரவாதம், அதாவது அவருக்கு எந்த ஒரு பேர் எதுவும் நேரிடாது என்பதற்கு என்ன ஆதாரம் மற்றும் என்ன உத்தரவு அப்படின்ட்டு கேட்குறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டின் முன் போலீஸ் குவித்து வச்சுருக்காங்க. ஏன்னா எப்பயுமே நாலஞ்சு போலீஸ் அவர்கள் வீட்டின் முன் இருக்கிறார்கள். ஏனென்றால் எந்த ஒரு அசம்பாவிதமான செயலும் நடக்கக்கூடாது என்றுக்காகவே அவர்கள் வீட்டின் முன் போலீஸ் குவிப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை மக்களே, இத்தகைய காரணத்தாலும் நமது விஜய் அவர்கள் இன்னும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறார்கள். ஆனால் கூடிய விரைவில் மக்களை பார்க்க கண்டிப்பாக வருவேன் என்கிறார். அதாவது என்னை வேனில் வந்தால் தானே இப்படி பண்ணுறீங்க, நான் ஹெலிகாப்டரில் வரேன்னு சொல்லிட்டு சர்ச்சையான தகவல் போயிட்டுருக்கு. அதாவது அடுத்த அனைத்து பிரச்சார கூட்டத்துக்கும் நமது விஜய் அவர்கள் தனியார் மூலம் தனியார் கம்பெனி மூலமின் ஹெலிகாப்டர் மூலமாக மக்களை சந்திக்கப் போகிறார் என்று பல செய்திகள் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி வரப்போகிறாரு என்பதை. அதாவது அவர் மக்களை காண்ப கண்டிப்பாக வருவார். மக்கள் அனைவரும் உற்சாகத்துடனும் அவரை வரவேற்பார்கள். அது மட்டும் இல்லை மக்களே, தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிக ஆதரவு யாருக்கு உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோ திமுகவோ இல்லை, நமது தவெக தான். ஏன் என்று கேட்டிங்கன்னா பல வருட காலமாக கட்சி இருந்தாலும் சரி, புதிதாக வந்த கட்சி, அதாவது நம் தவெக தலைவர் விஜய் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது தவெகவும் இருக்கலாம், இல்லை அதிமுகவும் இருக்கலாம், இல்லை திமுகவும் இருக்கலாம். உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, அரசியல் தொடர்பான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.